அனைவருக்கும் வணக்கம். ஆதவனை பற்றி உங்களுக்கு நல்லா தெரியும். கோபிலேருந்து ரெஸ்கியூ பண்ணிட்டு வந்த குழந்த. அதாவது நம்ம டாக்டர் வர சொல்லி பார்த்து ஒரு ரெண்டு வாரம் மானிட்டர் பண்ணி பார்க்கலாம், புண்ணு காயலைங்கிற பட்சத்தில் கால் எடுத்து தான் ஆகணும்னு சொன்னாங்க. ஆனால் ரெண்டு வாரம் ஆகியும் அவனுக்கு புண்ணு வந்து காயிற மாதிரி இல்லை, பெருசாகிட்டே ஓட்டை போட்டுட்டு உள்ளே போன மாதிரி இருந்ததுங்க. எலும்புக்குள்ளே போயிடுச்சுன்னா புழு பிடிச்சிரும், சீல் வர ஆரம்பிச்சிரும், அப்புறம் உயிருக்கே ஆபத்துன்னு சொல்லிட்டு ஆதவனோட கால் வந்து ரிமூவ் பண்ணியாச்சுங்க. சேனலில் உதவி கேட்டிருந்தேன். உதவி போதுமான அளவு கிடைக்கலனாலும் பரவாயில்ல, நம்ம அந்த பையனுக்கு உடனே கால் எடுத்தாகணும்னு சொல்கிற ஒரு சூழ்நிலை ஆயிடுச்சு. அதனால் ஆதவனுக்கு கால் எடுத்தாச்சுங்க. மூணு நாளைக்கு போர்டிங்கில் வச்சுட்டு மூணு நாளுக்கு அப்புறம் மேடம் எடுத்துக்க சொல்லியிருக்கிறாங்க. மூணு நாளுக்கு அப்புறம் ஆதவனை போய் எடுக்கலான்னு இருக்கிறேன். நல்லா இருக்கிறானுங்க, ஃபுட்டு சாப்பிட்றான், நல்லா இருக்கிறான். என்ன நாலு காலில் நடந்த குழந்த இன்னும் மூணு காலில் நடக்கணுங்கிற ஒரு கட்டாயத்துக்கு அந்த குழந்த ஆளாயிருச்சு. இது யாருனால அப்படின்னா நம்ம மனிதர்களால் தான் அப்படிங்கிறத எல்லோரும் புரிஞ்சுக்கணும். நன்றி, வணக்கம்.